கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தமது பரிசுத்த முகத்தை உங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிருப்பாராக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் 36ஆம் சங்கீதம் 8வது வசனத்தை பாருங்கள். உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உமது ஆலயத்தில் உள்ள நன்மையினால் திருப்தியாவார்கள். ஆலயத்தில் என்ன நன்மை இருக்கிறது? நன்றாக கவனித்து பாருங்க. ஆலயம் என்பது தேவன் வாசம் பண்ணுகிற ஸ்தானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் வாசம் பண்ணுகிற ஸ்தலம் ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. சரி, ஒருவேளை தேவன் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் வாசமாயிரார் என்றும் வேதம் சொல்லுகிறது. நாமே கர்த்தருடைய ஆலயம் என்றும் வேதம் சொல்லுகிறது. அதே நேரத்தில் சபை கூடி வருதலை விட்டுவிடாதிருங்கள் என்றும் வேதம் சொல்லுகிறது. இந்த காரியங்களை கொஞ்சம் கவனித்து பாருங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவன் தாம் வாசம் பண்ணுவதற்கென்று ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி இருந்தார். அதை ஆலயம் என்று சொல்லி, ஆசரிப்பு கூடாரம் என்று சொல்லி நாம் அழைத்தோம். அந்த ஆலயத்தில் சென்றுதான் நாம் தேவனை வழிபட வேண்டும். அதற்கென்று சில ஒழுங்குமுறைகளை கர்த்தர் வைத்திருந்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டுக்கு வரும்பொழுது தேவன் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் வாசமாயிராமல் நமது சரீரத்தை அவர் தங்குகிற வாசம் பண்ணுகிற ஆலயமாய் தெரிந்து கொண்டார். ஆகவே அவர் நமக்குள் வாசம் பண்ணி நமக்குள் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறார். அப்படி இருக்க தேவனுடைய பிள்ளைகளே, உமது ஆலயத்தின் சம்பூரத்தினால் திருப்தி அடைவார்கள். தேவன் வாசம் பண்ணுகிற ஆலயத்திலிருந்து ஜனங்களுக்கு ஆசீர்வாதங்கள் வருகிறது. நீங்கள் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயமாய் இருந்தாலும் உங்கள் சரீரமாகிய ஆலயமாய் இருந்தாலும் அதை முதலாவது பரிசுத்த பாண்டமாய் நீங்கள் அனுசரிக்க வேண்டும். நல்லா கவனிங்க. ஆலயத்துக்குள்ள நீங்க செல்லும் பொழுது முதல்ல ஆலயத்தினுடைய உட்பிரகாரமானது இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறதை நீங்க பார்க்கலாம். ஒன்று ஆல்டர், இன்னொன்று மக்கள் இருக்கிற பகுதி. இப்படி இரண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அந்த மக்கள் இருக்கிற பகுதிக்குள்ள பாருங்க, எல்லாருமே வருவாங்க. ஆனா ஆல்டருக்குள்ள ஆசாரிய ஊழியம் செய்றவங்க மட்டும்தான் வருவாங்க. இப்பொழுது நாம் கைகளினால் கட்டி வைத்திருக்கிற ஆலயங்களும் இப்படி இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம்.
ஒருவேளை பழைய ஏற்பாட்டு காலத்துல அதை மகா பரிசுத்த ஸ்தலம் என்று சொல்லியும் பரிசுத்த ஸ்தலம் என்றும் பல வெவ்வேறு பிரிவுகளாகி பிரிக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். சரி, போகட்டும். இன்றைக்கும் நான் என் வாழ்க்கையில ஒரு காரியத்தை பார்க்கிறேன். ஒரு மனிதன் தன்னை பாவி என்று உணரும் பொழுது ஆலயத்திற்குள் வராமல் ஆலயத்திற்கு வெளியே நின்று பரிதாபமாக கையை உயர்த்தி, ஆண்டவரே என்னை நினைக்க மாட்டீரா, என்னை ஆசீர்வதிக்க மாட்டீரா என்று ஒரு ஏக்கத்தோடு ஒரு தாழ்மையுள்ள இருதயத்தோடு தேவ சமூகத்துல மன்றாடுகிறதை நான் பார்த்திருக்கிறேன். ஐயா, கைகளால் கட்டப்பட்ட நாம் வாழ்கிற இந்த காலத்தில் இருக்கிற எந்த ஆலயத்திற்குள்ளும் எல்லா மனிதர்களும் வரலாம். பழைய ஏற்பாட்டு காலத்துல அப்படி இல்லை. தீட்டுள்ளவன் வரக்கூடாது, அங்க பலவீனமானவன் வரக்கூடாது, சூதகஸ்திரி வரக்கூடாது, செத்த வீட்டுக்கு போனவங்க வரக்கூடாது. பல நியமங்கள் இருந்தது. ஆலயத்துக்கு வரும்போது எப்படி வரணும், யார் வரணும், யார் வரக்கூடாதுன்னு. ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துக்குள்ள அப்படி இல்லை. சரீரப்பிரகாரமான தீட்டை ஆண்டவர் தீட்டு என்று சொல்லவில்லை. ஆகவே எந்த ஒரு மனுஷனும் ஆலயத்துக்குள்ள வரலாம். பாவம் செய்கிறவன் வரலாம், குடிகாரன் வரலாம், யாருனாலும் ஆலயத்துல வந்து தெய்வ சமூகத்துல ஜெபிக்கலாம். தேவன் நல்ல ஒரு சுதந்திரத்தை தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த காலத்துல கூட சிலர் தங்கள் மனசாட்சியில கர்த்தருக்கு பயந்து, ஐயோ நான் துன்மார்க்கனாய் இருக்கிறேனே, ஐயோ நான் ஆகாத காரியங்களை செய்கிறேனே என்று சொல்லி ஒரு பயத்தோடு ஆலயத்துக்கு வெளியே நின்று தேவ சமூகத்துல மன்றாடுகிறத பார்க்கிறேன். பாருங்க, ஆலயம் என்றால் தெய்வம் வாசம் பண்ணுகிற இடம். அந்த இடத்துக்குள்ள போறதுக்கு எனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி தன்னை தாழ்த்துகிற மனிதர்களை பார்த்திருக்கிறேன். That is humbleness. இப்படி எந்தெந்த மனிதர்கள் தங்களை தாழ்த்தி தேவ சமூகத்துல வந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார். அவர்கள் பாவங்களை மன்னிக்கிறார், அவர்களுக்கு சமாதானத்தை தருகிறார், அவர்கள் கண்ணீரை துடைக்கிறார், அவர்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியத்தை அருளி செய்கிறார். இதுதான் கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம். அதே போல சிலர் சொல்லுவீங்க, ஐயா அது ஆலயம் இல்லையா, என் சரீரம் தான் ஆலயம். கரெக்ட். உங்க சரீரமே ஆலயம் என்று நீங்கள் எண்ணுவீர்கள் என்று சொன்னாலும் இந்த சரீரத்தை பரிசுத்த பாண்டமா நீங்க என்ன பண்ணணும், அனுசரிக்கணும். எப்படி? அன்புள்ளவர்களா இருக்கணும், பொறுமையுள்ளவர்களா இருக்கணும், மற்றவர்கள் செய்கிற பாவங்களை மன்னிக்கிறவர்களா இருக்கணும், இருதயத்துல கசப்பு, வைராக்கியம், பொறாமை, எரிச்சல் உள்ளவர்களா இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாதான் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். பாருங்க, கைகளால் செய்யப்பட்ட ஆலயத்திலிருந்து கர்த்தருடைய ஆசீர்வாதம் வருகிறது. ஒரு மனிதன் தன்னை தாழ்த்தி ஜெபிக்கும் பொழுது கைகளால் கட்டப்படாத நமது சரீரமாகிய ஆலயத்திலிருந்தும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் வருகிறது. எப்படி? தேவனுடைய வசனத்தை கை கொண்டு அவருக்கு பயந்து உத்தமமாய் ஜீவிக்கும் பொழுது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, இதைத்தான் இங்கு சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உமது ஆலயத்தின் சம்பூரணத்தினால் திருப்தியாகிறார்கள். அல்லேலூயா. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில திருப்தியற்ற நிலையில இருக்கிறீங்களா?
நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். வாழ்க்கையில சில நன்மை தடைப்பட்டுட்டுனா உடனே பக்கத்து வீட்டுக்காரன் செய்வனை வச்சுட்டானோ, அவன் பொறாமப்பட்டுட்டானோ, இப்படிதான் பார்க்கறாங்க. எனக்குள்ள தாழ்மை இருக்கிறதா? எனக்குள்ள அன்பு இருக்கிறதா? எனக்குள்ள பொறுமை இருக்கிறதா? எனக்குள் கசப்பு வைராக்கியம் இல்லாமல் இருக்கிறதா? தங்களை ஆராய்ந்து பார்ப்பதே இல்லை. பிரியமானவர்களே, உங்களை ஆராய்ந்து பாருங்க. அப்பொழுது கர்த்தருடைய ஆலயத்தின் நன்மையால் நிச்சயமா திருப்தி ஆவீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உங்க பரிசுத்தமான கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த செய்தியை கேட்கிற உமது பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உமது பிள்ளைகளின் மனக்கண்கள் திறக்கப்படட்டும். உமது பிள்ளைகளின் ஜெபங்கள் கேட்கப்படட்டும். உமது பிள்ளைகளின் கண்ணீர் துடைக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நிச்சயமா ஆலயத்திலிருந்து வருகிற நன்மையால் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.